காட்டுக்கு போகிற வரைக்கும் காசு வேணும். இந்த உலகத்தில் யாருமே காசு இல்லாமல் வாழ முடியாது. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாங்கிறதுனால
பதியம் வேணாம், பாட்டு வேணாம், கேள்வி பதில் பேசு.
இப்போ ஆமாம், எல்லாத்துக்கும் நல்லபடியாக பொருள் வழங்குறதுக்காக நம்ம அருளாளர் பாடிய பதிகத்தில் ஒன்று, செல்வம் நிறைய கிடைக்கிறதுக்காக. ஓ
புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி.
சாமி படிக்க சொன்னார்.
ஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா,
ஹரஹரமா. தென்னாடுடைய சிவனே போற்றி.
என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இப்பொழுது நாம் பார்க்க போகும் பதிகம் நம்பி திருப்பதிகம். நம்பினார் கெடுவதில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்பியாரூரர், அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியவது. அதனால் நம்பி திருப்பதிகம். நம்ம அதை நம்பி படிப்போமா? பொன்னும் பொருளும் பெற உதவும் பதிகம். கடன் சுமை நீங்குவதற்காக யார் யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனைகள் இருக்கிறதோ அவர்களும் இதை மனமுருகி பிரார்த்தித்து பாட வேண்டியது. ஊர் திருமுதுகுன்றம், பண் தக்கேசி, சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை. முதல் வரி மெய்யை முற்று பொடி பூசி அப்படின்ற பாட்டு எடுத்துக்கோங்க. இல்லை ஃபோனில் உள்ளவங்க அதை டைப் பண்ணி ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள்னு போட்டு எடுத்துக்கோங்க. இப்பொழுது சிவபூசகராஜவேலப்பா அற்புதமாக பாடி விளக்கம் தரப்போகிறார்.
நம்பி நம்பி என்ற சொல்லுக்கு மூணு பொருள். அப்பா உன்னை நம்பிட்டே இருக்கே அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், ஆண்களில் உயர்ந்த அழகும் குணமும் உள்ளவருக்கு பேர் நம்பின்னு சொல்லுது. அது ரெண்டாவது பொருள். மூணாவது, எம்பெருமானே நான் உன்னை நம்பித்தான் இருக்கேன், என்ன நீ நீட்டாதே கம்பி அப்படின்னு சொல்லி இந்த உரி அவர் 12,000 தங்க காசு கொடுக்குறாரு திருமுது குன்றத்தில். அதுக்கு இப்போ உள்ள பேர் விருத்தாச்சலம், அப்பொழுது அதுக்கு திருமுது குன்றம்னு பேர். அந்த ஊரில் போய் திருவாரூரில் வருஷா வருஷம் அந்த வைகாசி மாதம் அன்னதானத்துக்காக அவர் இந்த சித்திரை மாதம் ஆழி தேர் ஓடும் பொழுது இந்த தமிழக லட்சக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் பண்ணுவார் சுந்தரமூர்த்தி சாமியாரும் பரவை நாச்சியாரும். அதுக்கு பல லட்சம் வேணும். அதுக்கு சுவாமிகிட்ட போய் கேட்குறாரு. 12,000 தங்க காசு கொடுக்குறாரு. இப்போ ஒரு பவுன் வந்து 60,000 ரூபா. 12,000 தங்க காசுக்கு எவ்வளவு?
7 கோடி 20 லட்சம் ரூபா வரும். கணக்கு போட்டு கால்குலேட்டர் பண்ணி பார்த்தேங்க. அப்போது 7 கோடி ரூபா இன்றைக்கி வந்துச்சுன்னா அன்னதானம் பண்ணுறது எவ்வளோ சௌகரியமாக இருக்கும். அதை சுவாமி அள்ளி கொடுக்குறாரு. அதை ஒரு ஊர் விட்டு ஊர் போகும்போது அவர் திருமுதுகுன்றம் எங்கே இருக்குது? விருத்தாச்சலம் விழுப்புரம் பக்கம் இருக்குது. இவர் திருவாரூருக்கு வரணும். வழியில் திருடர்கள் பயம், அதை பாதுகாப்பாக கொண்டு வரணுங்கிறதுக்காக நான் எம்பெருமானை எப்படி கொண்டு போகிறதுன்னு கேட்குறாரு. சாமி சொல்கிறாரு, நீ இங்கே ஓடுகின்ற மணிமுத்தாறு ஆற்றுல அதை நீ போட்டு மூட்டையாக கட்டி உன் ஊரில் போய் திருவாரூர் குளத்துல போய் எடுத்துக்கோங்கிறாரு. இப்போ நம்ம மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். நம்ம ஊரில் ஒரு பேங்க்கில் பணத்தை கட்டி அதை அந்த ஊரில் போய் அவங்க அக்கௌண்ட்டில் போய் சேருது, கிரெடிட் ஆகுது. இந்த வேலையை முத முதல்ல பார்த்தது சிவபெருமான் இல்லையா? ஜெராக்ஸ் காப்பி எடுத்தது முத முதல்ல சிவபெருமான் தான். மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணது சாமி தான். ஏடிஎம்னு எப்போ பணம் கேட்டாலும் கொடுக்கறது சுந்தரமூர்த்தி சாமியை கொடுத்தது ஏடிஎம் மாதிரி, எனி டைம் மணி மாதிரி அவர் கேட்க கேட்க கொடுத்தது சுவாமி தான். எல்லாமே இப்போ உள்ளது பூராமே மூல காரணம், முதல் காரணம் சுவாமி தான். இப்பொழுது பதிகம் தொடங்குகின்றது. மெய்யை மோற்ற மொழி புசியோர் நம்பி, வேதம் நான்கும் விரிதொதியோர் நம்பி, கையில் ஓர் வெண்மழை ஏந்தியோர் நம்பி, கண்ணும் மூன்று உடையான் ஒரு நம்பி, மெய்ய நம்பி திரு செஞ்சடை நம்பி, திரிபுரம் தீயழ பெற்றதோர் வில்லால் தீர நம்பி, என்னை யாருடை நம்பி, எழு பிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. திங்கள் நம்பி
திங்கள் நம்பி முடி மேலடியார்பால் சிறந்த நம்பி பிறந்த உயிர்க்கெல்லாம் அங்கன் நம்பி அருள் மால் விசும்பாலும் அமரர் நம்பி குமரன் மோதல் தேவர் தங்கள் நம்பி தவத்து கோர் நம்பி தாதை என்றும் சரண் பணிந்தேதும் எங்கள் நம்பி என்னை ஆளுடை நம்பி எழு பிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
வந்த அன்று மத யானை பூரித்த வழக்கு நம்பி முழக்கும் கடல் நஞ்சம் அருந்து நம்பி அமரர் கமுதிந்த இறைவி அருளின் நம்பி பொருளால் வரு நட்டம்.
புரிந்த நம்பி பொறிநோளுடை நம்பி பொழுதும் மின்னும் முழுதும் பலவாகி இருந்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழு பிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
ஊரு நம்பி அமுதா உயிர்க்கெல்லாம் உதிய நம்பி தெரியம் மறையங்கம் கூறு நம்பி முனிவர் கருங்கூட்டை குமைத்த நம்பி குமையா புலனைந்தும்.
சீரு நம்பி திருவெள்ளடை நம்பி செங்கன் வெள்ளை சேலும் கோட்டு ஏறு ரெண்டும் ஏறு நம்பி என்னை ஆளுடை நம்பி எழு பிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
குற்ற நம்பி குருகாரியல் மூன்றை குலைத்த நம்பி சிலையாவரை கையில் பற்று நம்பி பரமானந்த வெள்ளம் பணிக்கும் நம்பி என பாடுதல் அல்ல.
மற்ற நம்பி உனக்கென் செய்ய வல்லேன் மதியினேன் படுவெந்துயரெல்லாம் எற்று நம்பி என்னை ஆளுடை நம்பி எழு பிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
இந்த பாட்டில் சுந்தரமூர்த்தி சாமிகள் ஒரு கருத்து சொல்கிறாரு. நான் மதியில்லேன், நான் அறிவில்லாதவன் அப்படிங்கிறாரு, தன்னை தாழ்த்திக்கிறாரு. இன்னொன்றும் நான் என் செய்ய வல்லேன், நீ எம்பெருமானே எல்லை இல்லாத புகழுடைய நீ, எல்லை இல்லாத கருணையோட எல்லை இல்லாத ஒரு இந்த உலகத்தை படைச்சு எத்தனையோ நாம் உண்டு உறங்கி நல்லபடியாக அனுபவிக்கிறதுக்கு எத்தனையோ விதமான தானியங்கள், உணவு வகைகள், உடைகள், அணிகலன்கள் எல்லாம் கொடுத்து நம்மளை அனுபவிக்க வச்சுருக்காரு. நான் உனக்கு போய் என்ன சாமி கைமாறு செய்ய முடியும்? நான் உனக்கு ஏதாவது ஒரு 5000 10,000 கொடுத்தா நீ என்ன கேட்டு வாங்க போறியா? ஒரு பட்டாடை கொடுத்தா நீ வாங்கி கட்டிக்க போறியா? ஏதாவது பஞ்ச பஞ்ச பரமானந்த வருஷத்தோட நெய் போட்டு சக்கரை பொங்கல் கொடுத்தா நீ வாங்கி சாப்பிட போறியா? நீ எதையுமே கேட்கல, எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நீ ஒன்றுமே வேணான்னு இருக்கிய சுவாமி, நான் உனக்கு என்ன கைமாறு செய்ய வல்லேங்கிறார். அரித்த நம்பி அடி கை தொழுவார் நோய் ஆண்ட நம்பி முன்னை ஈண்டுலகங்கள் தெரித்த நம்பி ஒரு சேவுடை நம்பி செல்பலிக்கின்றகம் தோறுமை வேடம்.
தரித்த நம்பி சமயங்களின் நம்பி தக்கந்தன் வேள்வி புக்கன்று இமையோரை இரித்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழு பிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
நம்ம கோயிலில் படைக்கிற சக்கரை பொங்கலை மட்டும் சாமி படைக்க சாப்பிட ஆரம்பிச்சான்னு வச்சுங்க, அதுலேருந்து சக்கரை பொங்கல் யாருமே படைக்கவே மாட்டாங்க. இல்லை, அவர் சாப்பிடாதனால நம்ம தைரியமாக படைச்சிக்கிட்டே இருக்கோம். பின்னை நம்பும் புயத்தான் நெடுமாறும் பிரமனும் என்றிவர் நாடியும் காணா உன்னை நம்பி ஒருவர் செய்தலாமே உலகு நம்பி உரை செய்யும் அது அல்ல.
முன்னை நம்பி பின்னும் வாசடை நம்பி முழு திவை இத்தனையும் தொகுத்து ஆண்டது என்னை நம்பி எம்பீரானாய நம்பி எழு பிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
நீ இந்த ஜென்மத்துக்கு மட்டும் நான் நம்பி இருக்கிறில்ல, நான் ஏழு பிறப்பு, ஏழு பிறப்பு என்றால் இரண்டு பொருள். ஏழு பிறப்புன்னு ஒரு அர்த்தம், இன்னொன்று எழுவகை பிறப்புன்னு அர்த்தம். இப்போ ஓரறிவு, ஈரறிவு, இப்போ புல்லு பூண்டு ஓரறிவு, ஊர்வன புழு பூச்சி இரண்டு அறிவு. அப்போ நீர் வாழ்வனம் மூன்று அறிவு, பரப்பன நான்கு அறிவு, நடப்பன விலங்குகள் ஐந்தறிவு, மனிதன் தானே ஆறறிவு, மாவும் மாக்களும் ஆறறிவினையே அப்படிங்கிறார் தொல்காப்பியர். அதாவது மனிதர்களும் விலங்குகளும், அதாவது மனிதர்கள் போல ஒரு மனிதர்களாக பிறந்தாலும் அவங்க விலங்குகள் மாதிரி சில பேர் இருப்பாங்களாம். மாவும் மாக்களும் ஐயறிவினரே. அவன் மனுஷனாக பிறந்தாலும் விலங்கு குணத்தோடு இருந்தானே ஆனால் அவன் மனிதன் உள்ள ஆறு குணங்கள் உள்ளவன் அல்ல, அவன் ஐந்தறிவு உள்ள விலங்கோடு சேர்ந்தவன்கிறார் தொல்காப்பியர். மா என்றால் விலங்கு, மாவும் மாக்களும் ஐயறிவினரே, மனிதன் தானே ஆறு அறிவினரேங்கிறார். அப்போ இந்த மாதிரி அதுக்கப்புறம் தேவர்கள் ஏழாவது உயர்ந்த நிலை. இப்படி எழுவுகை பிறப்புன்னு ஒரு அர்த்தம், ஏழு ஜென்மம்னு ஒரு அர்த்தம். எங்கள் குருநாதர் வாரியார் சாமி இதுக்கு ஒரு அற்புதமான விளக்கம் சொல்றார். ஏழு பிறப்பு அல்ல, அது புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லார் என்ற தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தார் மாணிக்கவாசகர். அருணகிரிநாத சுவாமி சொல்றாரு, ஏழு கடல் மணலை எண்ணினாலும் என்ன முடியும், நான் எடுத்த பிறவியை என்னால் எண்ண முடியாதுங்கிறார். ஏழு கடல் மணலையும் அளவிடின் அதிகம் எனதிடல் பிறவி அவதாரம் இனி உணரபயம் அடிமை உன்னடிமை இனி உடல் வீடுக முடியாது. எப்ப இனிமே என்னால் உடல் எடுக்க முடியாது சுவாமி, அவ்வளவு கோடிக்கணக்கான ஜென்மம் எடுத்துட்டேன் அப்படிங்கிறார். அப்போது இந்த கோடிக்கணக்கான ஜென்மம் வரும் அப்படின்னு சொல்லும்போது இது ஏழு பிறப்புன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ என்ன அர்த்தம்? வாரியார் சாமி சொல்றாரு, பிறவி எழுந்தோறும் எழுந்தோறும், எழு பிறவி என்றால் எழுகின்ற பிறவி. இப்போ நான் மனுஷனாக இருக்கேன்.
ஓ, அதனால தான் ஜீசஸ் கிரைஸ்டை வந்து அவர் உயிர் தெழுகிறார் அப்படின்னு சொன்னதா? மறுபடியும் அப்போ வந்து இறந்து மறுபடியும் பிறந்து எழுகிறதுனால அப்போ நம்மளும் எழுகிறதுனா அப்போ மறுபிறவி.
இப்போது நம்ம அடுத்த ஜென்மத்தில் நான் தப்பு பண்ணதுனால ஒரு பன்னியாக பிறக்கலாம், நாயாக பிறக்கலாம், இல்லை மனுஷனாக பிறக்கலாம், தெரியாது. இப்படி எத்தனை எத்தனை பிறவி எடுத்தாலும் பிறவி எழுந்தோறும் எழுந்தோறும் நான் உன்னை நம்பி இருப்பேன் அப்படிங்கிறாரு. இந்த எழு பிறப்பும் என்ற அர்த்தத்துக்கு இதுதான் உண்மையான அர்த்தம் அப்படின்னு என்று வாரியார் சுவாமிகள் சொல்லுகின்றார்.
ஆஹா.
சொல்லை நம்பி பொருளாய் நின்ற நம்பி தோற்றம் இரு முதல் ஆகிய நம்பி வல்லை நம்பி அடியார் கருள் செய்யும் மனந்தி நம்பி உனக்கா செய்ய இல்லார் அல்லல் நம்பி படு.
நம்பி படுகின்றதென் நாடி அணங்கு ஒரு பாகம் வைத்தென் கணம் போற்ற இல்ல நம்பி கிடு பிச்சை கொள் நம்பி எழு பிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
காற்று நம்பி கடல் சேவடி என்றும் கலந்துணை காதலித்தார் பாறை ஆண்டு நம்பி அவர் முன் கதி சேர அருளும் நம்பி குரு மாத்திரை பாம்பை.
தீண்டு நம்பி சென்னியில் கண்ணி தங்க திகழும் நம்பி பொய் சமன் பொருளாகி ஈண்டு நம்பி இமையோர் தொழு நம்பி எழு பிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
கறக்கும் நம்பி கரியாதவர் தம்மை கறக்கும் நம்பி கதியாதவர் தம்மை கசிந்தவர் இமையோடு அம்மையில் என்பம் பெருக்கும் நம்பி பெருக கருத்தாயம் பெருக்கும் நம்பி பெருக கருத்தாயம். கடைசி பாட்டு என்ன சொல்றாருன்னா, கறக்கும் என்றால் மறைக்கும்னு அர்த்தம். அவர் தன்னை மறைச்சுக்குவாராம். யாருக்கு? யார் எம்பெருமானை பற்றி உருகாமல் நினைக்காமல் இருக்காங்களோ அவங்கள்ட்ட அவர் தன் மறைந்து விடுவார். கறக்கும் என்றால் மறைஞ்சு போகிறது.
ஓ.
கசிந்தவருக்கு இம்மையோடு அம்மையில் யார் உள்ள உருகி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறிக்கு ஒய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயன்னு ஞானசம்பந்த சுவாமி சொன்னபடிக்கு என்ன அப்படி உள்ளம் உருகி எம்பெருமானே நீ எனக்கு எது செய்யறியோ செய்யலையோ நான் உன்னை வந்து அன்பு செலுத்துறதை விடமாட்டேன். அன்பு என்ற சொல்லுக்கு உண்மையான பொருள் என்ன என்னால் நான் நீ எல்லாமே எனக்கு கொடுத்துருக்க, இந்த உலகத்தை படைச்சு உண்ண உணவு எல்லாம் கொடுத்துருக்க, அதுக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன் என்று நாம் உண்மையான அன்போடு செலுத்த அதுதான் அன்பு. ஏதாவது எனக்கு என் பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடு, எனக்கு வீடு கொடு, காரு கொடு, பங்களா கொடு, நான் உனக்கு அபிஷேகம் பண்ணுறேன், நான் உனக்கு மொட்டை அடிக்கிறேன், நான் 48 நாள் விரதம் இருக்கேன், நான் பாத யாத்திரை வர்றேன், நீ எனக்கு ஒரு பங்களா கொடுத்துடு, ஒரு BMW car கொடுத்துடு, ஒரு எம்பி சீட்டை கொடுத்துடு, ஒரு கேபினட் மினிஸ்டர் போஸ்ட்டு கொடுத்துடு என்று அது பேரம் பேசினால் அது வந்து உண்மையான பக்தி என்பது ஆகாது. அது நான் டோட்டல் சரண்டர். எம்பெருமானே நான் என்னால் முடிஞ்சதெல்லாம் பக்தி பண்ணுறேன், ஏதோ சுவாமி வழிபாடு ஜபம் பண்ணுறேன், அபிஷேகம் பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச உதவியை மக்களுக்கு செய்கிறேன், தொண்டு செய்கிறேன், நீ பார்த்து என்னமோ செய்யறியோ செய்யலையோ. அதைத்தான் மாணிக்கவாசக சாமி சொன்னார், எது எமை பணிகொள்ளும் ஆறுது கேட்போம், நீ பார்த்து என்ன செய்யோ அதில் ஏற்றுட்டு போகிறேன்ப்பா அப்படிங்கிறாரு. நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நீ நல்லது செய்யோ கெடுதல் செய்யோ அதை நான் ஒன்று அதை திருவருளாக ஏற்றுக்கொள்கின்றேன் என்ற எண்ணத்தோடே நாம் உண்மையான அன்பு செலுத்தினால் அப்பொழுது நமக்கு ஆயுள் கூடும், ஆரோக்கியம் கூடும், ப்ரெஷர் வராது, ஹார்ட் அட்டாக் வராது. நடந்தாலும் சரி நடக்காட்டாலும் சரி, நடக்கலைங்கிற போது வருத்தம் வரும், நடந்தால் இன்பம் வரும். ரெண்டும் இல்லாமல் சமமாக இருக்கும்போது ப்ரெஷர் கூடாது. அப்போ உடம்பு திடகாத்திரமாக ஆயுள் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம ஞானிகள் மகான்கள் இதைத்தான் நமக்கு வழி காட்டினாங்க. அந்த குருபருள் திருவருள் காரணமாக இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியை அடியேன் செய்வதற்கு காரணமாக இருந்த குருவிரலையும் திருவிரலையும் வணங்கி இதை கலந்து கொண்ட அடியார் பெருமக்களையும் வணங்கி நன்றியோடு நிறைவு செய்கின்றேன். வணக்கம். வான்முகில் வடாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம பார்வதி பதையே.
அரகர மகாதேவா.
ஆரக மதுரை அரசே போற்றி,
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றி.
சிறப்பு சிவா, அருமை அருமை அருமை. 3 முத்தான பதியங்கள் படிச்சிட்டீங்க, விளக்கம் கொடுத்துட்டீங்க, ரொம்ப அருமை, சிறப்பு.
சாமி கலந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நல்லது சிவா. எல்லாம் இறைவன் கூட்டி வச்சிருக்காரு, அவ்வளவுதான்.
அவ்வளோ. அடுத்து நீங்கள் ரொம்ப நன்றி.
சிறப்பு, நன்றி.
சிவாய.
வாழ்க.